இன்றைக்கி தம்பி நானும் இன்றைக்கி ஒரு ஃப்ளாட் ஒன்று முடித்தோம். இந்த ஃப்ளாட் எங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வேல்ஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 6 சென்ட் ஃப்ளாட்டு, சென்ட் 2 லட்ச ரூபாய்க்கு போட்டேன். சார் தான் ஃப்ளாட்டு ஓனரு. இன்றைக்கி அந்த ஃப்ளாட்டு கிரையம் ஆகிட்டு முடிஞ்சது. ஃப்ளாட்டு வாங்கினவர் நான் வீடியோக்குள்ளே நான் வரல, நான் வீடியோ எடுக்க என்ன எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அதனால் ஃப்ளாட்டு ஓனரை வச்சு நான் வீடியோ எடுக்கிறேன். எப்படி சார், சந்தோஷமா சார்?
ரொம்ப சந்தோஷம்.
சரி, வாங்குற பையரையும் செல்லையும் நேரம் தானே விட்டோம். வாங்குறவங்க நேரம் கொண்டாந்து விட்டாச்சு. நீங்கள் தானே ரேட்டு பேசிட்டு
ஆமாம் ஆமாம், நான் அவங்கள்ட்ட இப்போ நிறைய பேசுகிறேன். அவங்க தான் எனக்கு சாப்பாடெலாம் வாங்கி கொடுக்க தயாராக இருந்தாங்க.
சரி, ரைட் ரைட்டு.
அந்த மாதிரி ஒரு ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் தான் நான் இதில் பார்த்தேன்.
சரி,
என்னுடைய இடத்த விற்று கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து எடுத்த முயற்சிக்கு முதலாவது உங்களுக்கு ஒரு நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
ஆ சரி சார், சரி சார், சரி சரி.
நன்றி, thank you very much. ரெண்டாவது, அந்த இடத்த வந்து நான் விற்றதுனால எனக்கு வந்து சந்தோஷம் தான்.
ஆ ஆ
ஏன்னா ஒரு நல்ல ஒரு நபருக்கு குடும்பத்தோட பிள்ளைகளை கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ம் சரி.
அந்த பிள்ளைகளை பார்த்த உடனே எனக்கு நீடோடி வாழணும், இந்த இடத்த வச்சு அவங்க அதிகமான லாபத்தையும் பெறணும், அல்லது அதை விட மேலானது வீடை கட்டி அவங்க என்ன செய்யணும், நீண்ட இடங்களையும் வாங்கணும், அந்த வீடு வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதமான வீடாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆர்வமும் என்னுடைய ஆசையும்.
மேலும் மேலும் நிறைய இடங்கள் வாங்கணும். ம் right, thank you. Super super super.
உள்மனதில் நம்ம வந்து எல்லாரும் ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்தோம் வேணால் எல்லா காரியத்தையும் சாதிக்கலாம்.
Okay,
நம்ம வந்து வேற்றுமையில் ஒற்றுமை, நம்ம யாரோ எவரோ எனக்கு தெரியாது, அதை நீங்கள் தான் இணைச்சி வச்சிங்க.
கரெக்டாக.
ஆனால் எங்கே இருந்தாலும் அது நல்லா இருக்கணும்.
Okay sir, super sir.
உங்களுக்கு வேண்டியதை நான் செய்வேன்.
அது மாதிரி 2% கமிஷனையும் கரெக்டாக கொடுத்துட்டாங்க. நல்லபடியாக முடிச்சு விட்டாச்சு. வேறு இடங்கள் எதுவும் இருந்தாலும் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு நல்லபடியாக ஓனரை நேர்லேயே கொண்டு போய் விட்டு அவங்க முன்னாடியே ரேட்டு பேசி முடிச்சு விட்ருவோம். இன்றைக்கி சாரோட ஃப்ளாட்டு முடிஞ்சுச்சு. Super sir. okay தம்பி, சூப்பர்மா.
Okay, thank you, thank you.